வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நினைத்தது நடக்க வேண்டுமென்றால் உங்கள் அடிப்படை ஜாதகம் ராஜயோகம் கட்டிய ஜாதகமாக இருக்கும். ராஜயோகம் என்றது வேறு ஒன்று ஒன்றும் கிடையாது. ஆமாம், ஒன்று உங்களுக்கே நேரடியாக புத்தகங்களை வாங்கி படிக்கிறதுக்கு அறிவு இருந்தால் படிச்சுக்கிங்க. இல்லை என்னுடைய ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் கூகுள் மீட் கிளாஸில் வந்து சேருங்கள், இலவசம். உழைப்பு மட்டும் கடுமையாக போடுறீங்க, மண்டைக்குள்ளே ஏதோ டிங் டாங் டாங்னு சத்தம் கேட்குது, டென்ஷன் ஓவராக இருக்குது. காமம் வந்து கண்ணா பின்னான்னு வந்து ஒன்பது துவாரத்திலையும் வந்து பூருது. ஆமாம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே என்ற அச்சத்தில் தான் ஆரம்பிக்குது. கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம், அவன் மூஞ்சில் எப்படி முழிக்க போகிறோன்ற மாதிரி தான் இந்த மாதம் ஆரம்பமே அப்படித்தான் இருக்கிறது. கடன் வாங்குறதே ஒரு முயற்சியாக வச்சிருக்க போகிறீங்க. பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு முதல் ஆறு ஜூலை இருபத்தி நாலு கடன் கடன் கடன். கொஞ்சம் ஊழல் கூடல் பிரிவினை வரணும் அப்படின்ற அடிப்படை ஜாதகத்தில் கிரக.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, நானும் மாதம் மாதம் பலன் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. மீண்டும் வந்து ஒரு முறை சொல்லிட்டே ஆரம்பிக்கிறேன். ராசி பலனாகட்டும், தின பலனாகட்டும், வார பலனாகட்டும், ஹவர் பலனாகட்டும், ஹவர் ஹவர் பலனாகட்டும், செகண்ட் பலனாகட்டும், செகண்ட்ஸுக்கு பார்க்குற பலனாகட்டும், ஹோரை பலனாகட்டும், வருட பலன்களாகட்டும், தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, குரு சனி ராகு கேது பெயர்ச்சியாகட்டும், நினைத்தது நடக்க வேண்டுமென்றால் உங்கள் அடிப்படை ஜாதகம் ராஜயோகம் கட்டிய ஜாதகமாக இருக்கும். ராஜயோகம் என்றது வேறு ஒன்று ஒன்றும் கிடையாது. உங்களுடைய பல பிறவி கான்சியஸுக்கான மூன்று ஸ்தானாதிபதிகளான லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி உங்கள் ஜாதகத்தில் ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டதை போல் வலுவுடன் இருக்க வேண்டும். பிறகு நாலு ஏழு பத்து வலுவுடன் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும் பத்தாது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும். அதுதான் கேந்திர கோணம்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஒன்று சேர்ந்து தசையை நடத்தணும். இந்த மூணு நடந்தால் ராசி பலனில் நினைத்தது நடக்கும். இல்லை என்றால் நினைக்காதது கூட கெட்டதுக்கிறது. நீங்கள் எந்த கெடுதலை நினைக்கலையோ அது கூட நடந்துடும் என்று மனதில் வைத்துக்கொண்டு பாருங்கள். ரைட், இப்போ வாங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ விஷயத்தில் இருக்குதுன்னா அப்புறம் மற்றவங்க எல்லாருமே ஏங்க வந்து ராசி பலன் சொல்கிறாங்கன்னாக்கா அது ஒரு சம்பிரதாயம், அதன் மூலமாக வந்து ஒரு வியூஸ் வருது, அவ்வளோதான். எதை வச்சு இன்றைக்கி வீடியோ போடல? சுடுகாட்டில் இருக்கிற வெட்டியான் வந்து எப்படி போனால் எரியுதுன்னு அவன் ஒரு வீடியோ போடுறான். இன்னும் சில பேர் வந்து எப்படி வந்து நான் வாங்கின புது கழிப்பறைக்குள்ளே எப்படி நான் வந்து காலை கடன்களை முடிக்கிறேன்னு அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. சில பேர் ஹோம் டூர்னு வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா ரூமையும் காட்டுறாங்க. திருடன் தெல்ல தெளிவாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து அடிச்சுட்டு போயிடுறான். அதனால் அது அவர்களுடைய வணிகம், அவர்களுடைய வியாபாரம், அது வந்து வியூஸு, அந்த வியூஸ் மூலமாக அவங்களுக்கு யூடியூப்பில் இருந்து மானிட்டைசிங் வருது. நான் உண்மையை சொல்கிறேன், இதுதான் யதார்த்தம். ஆமாம், இதுதான் வந்து நடக்கும். ஆமாம், ஏன்னா எனக்கு யூடியூப்பில் மானிட்டைசிங்கிலிருந்து வர பணத்தை நம்பி நான் இல்லை. அதனால் நான் இந்த ஜோதிடத்தினுடைய என் மறைவிற்குள் இந்த ஜோதிடத்தினுடைய அடிமுடி உண்மைகளை சொல்லிட்டு போகணுன்றது தான் என்னுடைய பிறப்பின் வந்து நோக்கமே என்பதுதான் எனக்கு ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தெரியுதா? அதுதான் எனக்கு அகத்தியர் நாடி ஜோதிடத்திலே வந்த பலன். ஐந்தில் சூரியனும் ஆறில் குரு புதன் முதலானோர்கள் சுபத்துவத்துடன் பலமுடன் இருந்தால் அவர் உலக மக்களால் வணங்கத்தக்க தத்துவ ஞானியாகவும் அதிமேதையாகவும் இருப்பார். அதனால்தான் நான் என்னுடைய எல்லா விஷயங்களிலுமே அந்த ஜோதிடத்தினுடைய சத்தியத்தை, ஜோதிடத்தினுடைய உண்மையை, ஜோதிடம் வந்து எப்படி
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
வந்து கையாளப்பட்டால் வெற்றி காணலாம், எப்படி கையாளப்பட்டால் தோல்வி காண முடியும் என்பதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆக உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய லட்சணம் என்ன, அதனுடைய வந்து பவிஷு என்ன, அதனுடைய வந்து தராதரம் என்ன, அதனுடைய பலம் பலவீனம் என்ன என்பதை முதலில் ஆமாம் ஒன்று உங்களுக்கே நேரடியாக புத்தகங்களை வாங்கி படிக்கிறதுக்கு அறிவு இருந்தால் படிச்சுக்கிங்க. இல்லை என்னுடைய ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் கூகுள் மீட் கிளாஸில் வந்து சேருங்கள், இலவசம். ஆமாம், அது வந்து ட்ரஸ்ட்டு. அதனால் அவர் அவர்கள் விரும்பியதை தரலாம். ஆமாம், பணமாகவோ பொருளாகவோ இல்லை கட்டிட நிதிகளுக்காகவோ தரலாம். அதுலையாவது வந்து தெரிஞ்சுக்கிங்க. இல்லைங்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப அறிவு ஜாஸ்தி, அதனால் வந்து நாங்களே நூல்களை வாங்கி படித்து தெளிவாயிடுவோம்னா அப்படியாவது தெளிவாகுங்க. ஒன்று this R that அல்லதுன்னா that are this. இது ரெண்டுத்தையுமே பண்ணாமல் ஏற்கனவே நான் எட்டு வருஷமாக வந்து ராசி பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இந்த எட்டு வருஷத்தில் ரெண்டு எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கலாம் நீங்கள். இன்னும் வந்து எனக்கு வந்து எவ்வளோ நாள் சொல்லணுன்றது என்னுடைய கர்மாவில் இருக்குது, அவ்வளோ நாள் தான் நானும் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். அதுக்குள்ளேயாவது உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அப்போ தான் ராசி பலனில் நமக்கு நினச்சது நடக்குமா, இல்லைன்னா வெறும் கஞ்சி மட்டும்தான் குடிக்க முடியுமா அப்படின்றதுல நீங்கள் தெளிவாகணும் என்று சொல்லி, சரி வாங்க இப்போ இந்த மாதம் முதல்ல இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே குடும்பத்தில் கடன் சுமையோடு தான் ஆரம்பிக்குது. பொருளாதார கடன், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே என்ற அச்சத்தில் தான் ஆரம்பிக்குது. கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம், அவன் மூஞ்சில் எப்படி முழிக்க போகிறோன்ற மாதிரி தான் இந்த மாதம் ஆரம்பமே அப்படித்தான் இருக்கிறது. மேலும் ஆமாம், நாலு பேர் பார்த்தா மரியாதை கொடுக்குறான், அது வேறு மனசில் கப்பு கப்புன்னு இருக்குது. ஏன்டா மரியாதை கொடுக்குறீங்க, நானே கொடுத்த மரியாதையை எப்படி காப்பாற்றுவோமோன்னு வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இதில் நீங்கள் வேறு மரியாதை ரொம்ப முக்கியம். ஒரு சந்நியாசம் போயிடலாமாங்க, எங்கேயாவது சந்நியாசம் வாங்கிட்டு போயிடலாமா?
அப்படின்ற மாதிரி மனசு சொல்லுது. திருமண வாழ்க்கை ஏதோ ஒன்று இருக்குது பேருக்குன்னு, ஆனால் அதில் எந்த விதமான பெரிய இன்பமும் இப்போ இந்த மாதம் இல்லை. போன மாதம் இருந்திருக்கலாம், அடுத்த மாதம் இருந்திருக்கலாம், இந்த மாதம் இல்லை, அவ்வளோதான். அதான் பாயிண்ட். உழைப்பு மட்டும் கடுமையாக போடுறீங்க. மண்டைக்குள்ளே ஏதோ டிங் டாங் டாங்னு சத்தம் கேட்குது, டென்ஷன் ஓவராக இருக்குது. ஆமாம், ஏதாவது தாமரை இலை தண்ணீர் மாதிரி இருக்கீங்க, பற்றற்ற நிலையில் இருக்கீங்க, அப்படியே தாமரை இலை தண்ணீர் மாதிரி இருக்கீங்க தெளிவாக. பிறகு முத்தான நான்கு பலன்கள் கேட்டுக்குங்க. ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் திருமண வாழ்க்கை ஏ திருமணமானவங்களுக்கு தான் இந்த பலன். கொஞ்சம் ஊடல் கூடல் பிரிவினை வரணும் அப்படின்ற அடிப்படை ஜாதகத்தில் கிரக அமைப்பு இருந்தால் பிரிவினை வந்துடும், நிரந்தர பிரிவினை கூட வந்துடும். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். பின்மண்டையில் அடிபடுறதுக்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக போங்க, ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டுங்க. அதன் பிறகு கடுமையான உழைப்பு இந்த மாதம் இருக்குது. எப்படியாவது காரிய சாதனை பண்ணி செயலாற்றி நம்முடைய வாக்கை வச்சு, நம்மளுடைய வாய்ஸ் சவடால வச்சு எப்படியாவது ஜெயிச்சிடலான்ற எண்ணம் மனசில் இருக்குது. மொத்தத்தில் ஒன்று ஜூன் இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு கணவன் மனைக்குள்ளே வந்து கருத்து வேற்றுமைகள், பிரிவினைகள் இருக்குது. அதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஒரு தொகையை வேறு கொடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்குது. Mental tension, physical tension, financial tension, இந்த மூணுத்தில் ஃபினான்ஷியல் டென்ஷன் தான் இந்த மாதம் உங்களுக்கு. ஆ மென்டல் டென்ஷனை விட, ஃபிசிக்கல் டென்ஷனை விட ஃபினான்ஷியல் டென்ஷன் தான். பிறகு பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு முதல் ஆறு ஜூலை இருபத்தி நாலு இந்த காலகட்டம் காமம் வந்து கண்ணா பின்னான்னு வந்து ஒன்பது துவாரத்திலையும் வந்து பூருது. ஆமாம், அந்த மாதிரி சபலம் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெண் பகை வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஜோதிடத்தில் எண்ணற்ற பரிமாணங்கள் இருக்குது. அரைச்சம்மாவே அரைக்கூடாது இல்லை, நான் எல்லா பரிமாணங்களையும் சொல்கிறேன். ஆனால் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு மனசு சொல்லும். பாதி மனசு வந்து பண்ணி மட்டும் என்ன தாவ போகுது அப்படின்னு சொல்லும். இப்படியும் இருக்குது. ஆகல பத்தில் நாலு முயற்சியாவது பலிதமாகுது. கடன் வாங்குறதே ஒரு முயற்சியாக வச்சிருக்க போகிறீங்க. பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு முதல் ஆறு ஜூலை இருபத்தி நாலு கடன் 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 தான். கடனில் வண்டியை ஓட்டுங்க. இந்த மாதமே நீங்கள் கடனில் தாங்க வண்டியை ஓட்ட போகிறீங்க. போ, அப்படிதான் இந்த மாதமே நீங்கள் கடனில் தான் வண்டியை ஓட்ட போகிறீங்க. எது வரலும் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஜூலை இருபத்தி நாலு வரலுமே கடனில் தாங்க வண்டியை ஓட்ட போகிறீங்க. கடன் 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 கடன், ஒரு கடன். பிறகு இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலு முதல் பத்து பத்தொம்போது ஜூலை இருபத்தி நாலு, நான் பாருங்க ரெண்டு நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன், என்னுடைய கருணை மூணு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் குறிப்பிட்ட சிறு முதலீட்டில் பண்ணிங்கன்னா வந்து நட்டம் பெருசாக இருக்காது, லாபம் ஓரளவுக்கு இருக்கும். அது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்துக்கு பொறுத்து. எல்லாத்துக்கும் அடிப்படை ஜாதகம் பார்த்துக்கணும், அதுதான் பேசிக் கேபிட்டல். இது ரன்னிங் கேபிட்டல். பேசிக் கேபிட்டல் சரியாக இருந்தால் தான் ரன்னிங் கேபிட்டலில் வந்து சரியாக இருக்கும். பிறகு இந்த இருபத்தொம்போது ஜூன் இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது ஜூலை இருபத்தி நாலு வரலும் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், கடன்காரங்கிட்ட இருந்து வாங்கிறது. இன்னும் சில பேர் கொடுக்கல் வாங்கல் தொழிலே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் சில இழுப்பறிகள் இருக்கும். இந்த நேரத்தில் கொடுத்த பணம் சரியாக வராது. நீங்கள் ஃபைனான்ஸராக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்குறதா இருந்தாக்க எப்படியாச்சும் ஒரு வகையில் பணம் வாங்கிடுவீங்க. பேசியே வாக்கு சாதுரத்திலே வாங்கிடுவீங்க, வாய் சவடாலும் வாய் ஜாலத்திலே வாங்கிடுவீங்க. செப்பிடு வித்தை வார்த்து, ஆ செப்பிடு வித்தை, ஆ சார் நான் ஈர பேலாக்கி பேலை பெருமாளாக்கி ராமர் கோயில் கட்டிடுவேன் சார், ரைட், காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. பிறகு ஆறு ஜூலை இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை இருபத்தி நாலு இந்த மாதம் இதுதான் காமம் தலைக்கு ஏறுது. ஆமாம், பெண் பகை வருது. ஒரு பெண்ணுக்கிட்டே கடன் வாங்கியிருந்தால் அதுவே பகையாகி போகுது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். முயற்சிகளில் பத்தில் நாலு மூணாவது பலிக்குது. அதுவும் கடன் வாங்குகிற முயற்சி தான் இந்த ஆறு ஜூலை இருபத்தி நாலு முதல் பதினாறு ஜூலை இருபத்தி நாலு இந்த பதினோரு நாள் காமம் மிகுதியாகவும் இருக்கும். பெண் பகை வரும். காதலாக இருந்தாக்கா அது பகையில் போய் முடியும். பிறகு பன்னெண்டு ஜூலை இருபத்தி நாலு முதல் பதினாறு ஜூலை இருபத்தி நாலு இந்த நாலு நாள் என்ன சார் பலன் இருக்குது? இப்போ தான் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போன மனைவி மீண்டும் உங்களோட வந்து ஒன்று சேருவாங்க. அது நல்ல பலன் இல்லையா? இது நடக்குது. பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படும். அது உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளாக தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பயனடையாமல் பிற ரிஷபராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம். நன்றி.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.